இன்றைய ஆசீர்வாதம். அன்புள்ள ஆண்டவரே, ஓசேயா 12:9 உள்ள உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. மறுபடியும் உன்னை கூடாரங்களில் வாழ செய்வேன். ஆண்டவரே, இந்த உலகத்தின் அலைச்சலில் நாங்கள் உம்முடைய ஆவிக்குரிய கூடாரத்தை விட்டு விலகுகின்றோம். எங்களை மன்னியும். மீண்டும் உம்முடைய சமூகத்தின் நிழலின் கீழ் பாதுகாப்பையும் அமைதியையும் தரும் கூடாரங்களில் வாழ எங்களை மீட்டு கொண்டு வாரும். எங்கள் இருதய கூடாரங்களில் தேவையற்ற யாவற்றையும் அகற்றி உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தங்குவதற்கு ஏற்ற தூய்மையான இடமாக அதை மாற்றியருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் உமது பிரசன்னம் என்ற கூடாரம் எங்களை சூழ்ந்திருக்கட்டும். எங்களை வழிநடத்தி பாதுகாத்தருளும். உமக்குள்ளான நித்திய சந்தோஷத்தை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.